Audio Jungle.
மணவாள நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கம்பெனிகளில் பேட்டரி, ஏசி, இரும்பு பொருட்கள் திருட்டு, நான்கு பேர் கைது. தப்பி ஓடிய இரண்டு பேருக்கு கை, கால் எலும்பு முறிந்தது. நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட போளிவாக்கம், மேல்நல்லாத்தூர், கீழ்நல்லாத்தூர், நுங்கம்பாக்கம், எறையாமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கம்பெனிகள் மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து பேட்டரி, ஏசி, இரும்பு பொருட்கள் ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருடி செல்வதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதையடுத்து மாவட்ட எஸ்.பி. சீனிவாச பெருமாள் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்த திருட்டு வழக்கில் ஈடுபட்டு இருப்பது மணவாள நகர் அடுத்த போளிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து மணவாள நகர் சப் இன்ஸ்பெக்டர் கர்ணன் மற்றும் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போளிவாக்கம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சூர்யா வயது 23, பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த அஜித்குமார் வயது 25, மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த அருள்குமார், விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்த உதயா வயது 25 ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்ய முற்பட்டனர். அப்போது தப்பி ஓடிய சூர்யாவுக்கு வலது காலில் முறிவு ஏற்பட்டது. அதேபோல் அஜித்திற்கு இடது கை முறிவும் ஏற்பட்டதாக போலீசார் தரப்பில் தெரிவித்தனர். இதனையடுத்து நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் மணவாள நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் வட மாநிலத்தவர்களிடம் வழிப்பறி போன்ற சம்பவங்களிலும் ஈடுபட்டது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி நான்கு பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதில் மணவாள நகர் சப் இன்ஸ்பெக்டர் கர்ணன் சிறப்பாக செயல்பட்டதற்கு மாவட்ட எஸ்.பி. பாராட்டு தெரிவித்தார்.